ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 936. ஓம் சர்வபூதாசயஸ்திதிராய நமக. எல்லா ஜீவன்களின் இதயங்களிலும் அமர்ந்திருப்பவருக்கு நமஸ்காரம். பாபா எல்லா ஜீவன்களின் இதயங்களில் வீற்றிருப்பவர் என்பது பல பக்தர்களின் அனுபவங்களை படிப்பதிலிருந்து விளங்கும். பேராசிரியர் ஜி.ஜே. நார்கே கூறுவதை காண்போமா? நீண்ட இடைவெளிக்கு பின் சுமார் 1916ஆம் ஆண்டில் நான் சீரடிக்கு வந்தேன். வந்தவுடன் யார் யார் பாபாவுக்கு எந்தெந்த சேவை செய்கிறார்கள் என விசாரித்தேன். வாமன் ராவ் பட்டேல் பாபாவின் சார்பில் கிராமத்தில் பிச்சை எடுக்கிறார் என செவியுற்றேன். எனக்கு கொஞ்சம் பொறாமை உண்டாயிற்று. அப்படி இருப்பின் அந்த சேவை வாய்ப்பு எனக்கு அளிக்கப்படலாம் தானே என எனக்குள் எண்ணிக்கொண்டேன். ஆனால் ஒன்றும் நான் பாபாவின் முன் பேசவில்லை. அப்போது தரிசனம் செய்யும் நேரம், உடை மாற்றிக்கொள்ள பொழுதில்லை. முழு சூட், பூட்ஸ், ட்ரௌசர், கோட், தொப்பி போன்ற உடையில் நேரே பாபாவின் மசூதிக்கு சென்றேன். அன்று பிச்சை எடுத்து வர வாமன் ராவ் பட்டேலை அனுப்பலாமா என அங்கிருந்தவர்கள் பாபாவை மும்முறை கேட்டுவிட்டனர். நான் வந்தவுடன் பாபா என்னை சுட்டிக்காட்டி, இன்று இவன் இந்த திருவோட்டுடன் சென்று பிச்சை எடுத்து வரட்டும் என பணித்தார். எனது முழு உத்தியோக உடையில் அன்று கிராமத்தினுள் சென்று பிச்சை எடுத்து வந்தேன். பாபா எல்லோருடைய இதயங்களிலும் அந்தராத்மாவாக இருக்கும் நிலையை பெற்றுவிட்டவர் என்பதை இவ்வாறு அறியலாம். ஸ்லோகம் 937. ஓம் சர்வபூதாதிவாசாய நமகே. எல்லா ஜீவன்களிலுள்ளும் குடிகொண்டிருப்பவருக்கு நமஸ்காரம். பரமாத்மா ஸ்வரூபத்தை எட்டிவிட்ட பாபா எல்லா உயிரினங்களிலும் வாசம் செய்கிறார் என்பதை பல சம்பவங்கள் வாயிலாக நாம் அறியலாம். மகள்சாபதி ஒரு பெண் நாயை அடித்து விரட்டினார். அன்று அவர் பாபாவிடம் சென்றபோது பாபா அவரை கடிந்து கொண்டு அந்த நாயினுள்ளும் தாம் இருப்பதை புரிய வைத்தார். பசியுடன் வந்த ஒரு நாய்க்கு ரொட்டி அளித்த தார்கட் அம்மையாரிடம் பசியால் மிகவும் வாடிய எனக்கு நீர் அளித்த உணவு திருப்தி அளித்தது என கூறி அந்த நாயினுள்ளும் தாம் இருப்பதை உணர்த்தினார். ஹன்ஸ்ராஜ் வீட்டில் திருடிய பூனையின் முதுகில் ஹன்ஸ்ராஜ் பிரம்பால் அடித்தார். மசூதியில் பாபா முதுகில் பிரம்படிப்பட்ட தழும்பை காண்பித்து தாமே அந்த பூனையினுள்ளும் வாசம் செய்வதை எடுத்து காட்டினார். சில நேரங்களில் நாயாகவும் சில நேரங்களில் பன்றியாகவும் நான் வருகிறேன். ஒவ்வொரு உருவத்திலும் என்னை கண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளும் பக்தன் அனுகிரகம் பெற்றவனாகிறான் என்பது பாபாவின் சத்திய திருவாக்கு. ஸ்லோகம் 938. ஓம் சர்வபூத கிதேரதாய நமக.
எல்லா ஜீவன்களுடையவும் நலனை பேணுவதில் உறுதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். சாய்பாபாவிடம் ஏராளமான சக்திகள். அவற்றை அவர் எப்போதும் மக்களின் நலனுக்காகவே, முக்கியமாக பலவீனமானவர்கள், துர்பாகியசாலிகள் ஆகியோருக்காகவே உபயோகப்படுத்தினார். இதை தன்னலம் சிறிதுமின்றி செய்து வந்தார். எந்த நாடு, மதம், இனம் என்ற பாகுபாடு இல்லாமல் யாவருக்கும் நலன்கள் அளித்தார். எல்லோர் மீதுமே தவறிழைக்கும் பாவிகள், குற்றவாளிகள் மீது கூட அன்பை பொழிந்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். ரிணானுபந்தத்தால் நீங்கள் என்னிடம் வந்துள்ளீர்கள். ரிணானுபந்தத்துக்கு மதிப்பு கொடுங்கள். உங்களிடம் வரும் எவரையும் எந்த ஜந்துவும் விரட்டி விடாதீர்கள். பசித்தோருக்கு உணவும், தாகமுடையோருக்கு நீரும், ஆடையற்றவருக்கு உடையும் கொடுங்கள். அப்போது இறைவன் மகிழ்வார். மற்றவரிடம் எரிந்து விழ வேண்டாம். சண்டையிடும் சுபாவம் வேண்டாம். மற்றவருடைய இகழ்ச்சியை சகித்துக் கொள்ளுங்கள். மிருதுவாக பேசுங்கள். இதுவே சந்தோஷம் பெறும் வழி. மற்றவர்களோ இவ்வுலகமோ எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் நேரான பாதையிலேயே செல்லுங்கள் என்பது பாபாவின் திருமொழி.
ஸ்லோகம் 939. ஓம் சர்வபூதாத்ம பூதாத்மனே நமக. எல்லா ஜீவன்களினுள்ளும் உறையும் ஆத்மாவும் தமது ஆத்மாவும் ஒன்றே என கருதுபவருக்கு நமஸ்காரம். உலகிலுள்ள எல்லா உயிரினங்களிலும் ஆத்மாவாக இருந்து இயங்கும் பரமாத்மாவே தன்னிடம் அந்தர்யாமியான ஆத்மாவாக விளங்குகிறார் என்ற உணர்வுடன் இருப்பவர் சர்வபூதாத்மா எனப்படுவார். பாபாவின் மிக உயர்ந்த தத்துவம் எல்லா ஜீவன்களினுள்ளும் தன்னையே அல்லது பரமாத்மாவையே காண்பது என்பதால் உயரிய நிலைகளை நோக்கிய முன்னேற்றம் துரிதப்படுத்தப்படுகிறது. சர்வபூதாத்ம பூதாத்ம, அதாவது பாபா மிக உயர்ந்த பக்தர்கள் அவர் கடவுளே என்ற நம்பிக்கையை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா பிராணிகளினுள்ளும் அவர் இருப்பதை, அதனால் இறைவன் எல்லா பிராணிகளினுள்ளும் உரைகிறார் என்பதை அவர்கள் உணர வேண்டும் என நரசிம்ம சுவாமிஜி அழகுபட எழுதுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.